வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறோம். இன்றைக்கி ஜோதிடமும் மலர் மருத்துவமில் வந்து புதன் திசையில் புதன் புத்தி, அதாவது புதன் திசையில் புதன் புத்தி நடந்தால் எந்த விதமான மலர் தீர்வுகள் எடுத்துக்கொள்ளலாம். புதன் அப்படின்றனால அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து அவங்க நிறைய பண்ணுவாங்க. அதனால் செராட்டோ அண்டு சென்டாரி இது ரெண்டும் வந்து எடுத்துக்கணும். அவங்க திறமை இருக்கிறதுனால புதன் திசையில் இருப்பவர்கள் நிறைய பேர் வந்து பயன்படுத்துவாங்க. புதன் ராசியை பற்றி நான் சொல்லியிருக்கேன். புதன் ராசின்றது மிதுனமும் கன்னியும் வந்து புதனுடைய வீடுகள்ன்றதுனால அந்த ராசிக்குரிய மலர் தீர்வுகளும் சொல்லியிருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் புதன் திசையில் புதன் புத்தி அப்படின்னு நடந்துச்சுன்னா நீங்கள் வந்து செராட்டோ சென்டாரி நீங்கள் வந்து எடுத்துக்கினீங்கன்னா புதன் திசை புதன் புத்தியில் வரக்கூடிய ப்ராப்ளங்கள் இல்லாமல் நல்ல விதமான உங்கள் வாழ்க்கை அமைய இந்த மலர் தீர்வுகள் உங்களுக்கு வந்து பயன்படும்.